ஒரு ஆண் சகோதரருக்கு உங்களுடைய ஆறுதல் தேவைப்படுது. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஒரு நிமிஷம் பார்த்து, அவர் அப்படியே திணறி போய் ஒரு வழியில மூச்சு விட முடியாம ஒரு வழியில இருக்காரு ஒரு ஆண் சகோதரர். ரொம்ப மாசமா அவர் இந்த பதிவை போட சொல்லியிருக்காரு. அவருக்கு இப்ப 30 வயசு 25 வயசு இருக்கும்போது பெற்றவங்க பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பெண் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு உனக்கு ஆண்மை குறைவு இருக்குன்னுட்டு லவ் பண்ண பையனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிருக்கு. எவ்வளவு பெரிய பாவம்! கல்யாணத்துக்கு முன்னாடியே ஓடிக்கலாம்ல, நான் ஒரு பையனை லவ் பண்றேன், எனக்கு இந்த கல்யாணம் வேணான்னு ஒரு அப்பாவியான பாவத்தை வாங்கிக்கிட்டு நிறைய பெண்கள் அதுதான் செய்யறீங்க. மணவரையில ஓடுறது, கல்யாணம் முடிஞ்சு ஓடுறது. அந்த பையனை யோசிச்சு பாக்குறீங்களா? சுயநலமா உங்க சந்தோஷத்தை மட்டும் பாக்குறீங்களே. உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த பையன் எவ்வளவு கனவுகளோட மேடை ஏறி தாலி கட்டி கொஞ்ச நாள் குடும்பம் நடத்திருப்பாரு. அதுவும் ஆண்மை குறைவுன்னு சொல்லிட்டு ஓடி இருக்கா இந்த பொண்ணு. உடனே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணிருக்காரு. அவருக்கு ஆண்மை குறைவு எல்லாம் இல்ல. 28 வயது இருக்கும்போது தனிமையை உணர்ந்திருக்காரு. உடனே இன்னொரு கல்யாணம் பண்றாரு. அந்த பெண் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி தான் கல்யாணம் பண்றாரு. அந்த பெண் கணவனால் கைவிடப்பட்ட பெண், 3 வயசுல குழந்தை இருந்திருக்கு. அந்த பிள்ளையை பெத்த புள்ள மாதிரி தான் பாத்திருக்காரு. முதல் மனைவி ஓனதுக்கு அப்புறம் இவர் ஆடு மாடு வாங்கி வளர்த்துக்கிட்டு விவசாயம் பண்ணிருக்காரு. ரெண்டாவது குழந்தையோட வந்த மனைவியோ நீ ஆடு மாடு வளர்க்கறது பிடிக்கலன்னு சொன்னா எல்லாத்தையும் வித்துட்டாரு. இவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவளும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா, எனக்கு சாப்பாடு போடுறது இல்லைன்னு சொல்லி. அதோட அவளும் போயிட்டா. இவர் நான் என்ன பாவம் பண்ண சிஸ்டர்? இவர் ஒரு கிராமத்துல நிறைய பேர் வீடியோ போட சொல்றாங்க, பேரை சொல்லாதீங்க, ஊரை சொல்லாதீங்க, ஐடியா சொல்லாதீங்க அப்படின்றாங்க. அதனால நம்மளும் மொட்டையா சொல்லிருக்கோம். மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு உதவியா இருக்கும்னு சொன்னாரு. நிறைய வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டிருந்தாரு. ஒரே ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் உங்களுக்காக நான் காமிக்கிறேன்.
அக்கா, அந்த கருத்து நீங்க போலீஸ்காரங்களுக்கு கூட சொல்லுங்கக்கா, மகளிர் காவல் நிலையத்துக்காக கூட நீங்க சொல்லுங்கக்கா. ஏன்னா பொண்ணுங்களுக்கு தான் தப்பு நடக்குதுன்னு இல்லக்கா, பசங்களுமே நிறைய பேர் தப்பு நடந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்க உயிரை விடுற அளவுக்கு கூட சூழ்நிலைகள் நடக்குதுக்கா. அதனால நான் கேக்குறேன், பசங்களுக்கு மட்டும் நான் சொல்லலக்கா, பொண்ணுங்களுக்கும் நடக்குது. இருந்தாலும்.
உங்ககிட்ட நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஆண் சகோதரருக்கு வர 2026வது வருஷம் உங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையும் அப்படின்னு ஒரே ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை சொல்லுங்க.